ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முட்டைக்கோஸ் வச்சு ஒரு குழம்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சாதத்துக்கு சப்பாத்திக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் சீரகம் அரை ஸ்பூன், மிளகு கால் ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. சும்மா ஒரு நாலஞ்சு மிளகு இருந்துச்சுன்னா போதும். மூணே மூணு புதினா தழை போடுங்க, ரொம்ப போடக்கூடாது. ஒரு மூணு புதினா இலை போடுங்க. ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுட்டு இந்த வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரணும் அந்த எண்ணெயில். அந்த புதினா மூணு இலை தான் போட்டிருக்கோம், அதுவே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டும் நல்லா அந்த வெங்காயம் எல்லாம் சேர்ந்து அந்த எண்ணெயில் வதங்கி வாசம் வரணும். இப்போது தக்காளி போட்டுக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போட்டுக்கோங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைனா அடி பிடிக்கிற மாதிரி ஆகும். இப்போ மூடி வச்சு வதக்குனா அந்த தக்காளியிலேருந்து தோல் தனியாக அந்த சதை தனியாக வரும், நல்லா வதங்கி வரும். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க, கொத்தமல்லி தூள் போட்டுக்கோங்க. அந்த தூள்லாம் போட்டதுக்கப்புறம் சிம்மிலேயே வச்சு கொஞ்ச நேரம் இந்த மாதிரி வதக்கி விடுங்க. அந்த தூள்லேருந்து அந்த பச்சை வாசம்லாம் போகணும், மிளகாய் தூள்லாம். அப்போ தான் வந்து குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் இப்படி வதக்கி விடுங்க. எண்ணெய் சைடுலலாம் கொஞ்சம் பிரிஞ்சு வர மாதிரி வரும் சிம்மில் வச்சு வதக்கும்போது. அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் முட்டைக்கோஸ் வந்து அரிஞ்சு நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், எண்ணெய் சைடுலலாம் கொஞ்சம் விட்டு வருது, அந்த மாதிரி வரணும். முட்டைக்கோஸ் ஒரு சின்ன சைஸ் முட்டைக்கோஸ் வந்து தண்ணியில் அரிஞ்சு கட் பண்ணி போட்டு கழுவி வச்சுருக்கேன். அந்த முட்டைக்கோஸை போட்டுருங்க. போட்டுட்டு இந்த எல்லாமே மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி விட்டுக்கோங்க. அதாவது இந்த காய் மூழ்கிற அளவுக்கு லைட்டாக அப்படி ஊற்றுனா போதும். ஏற்கனவே முட்டைக்கோஸ் வந்து சீக்கிரம் வேகிற காய் தான் அது. தண்ணியில் வேறு நம்ம அலசிட்டு போட்டிருக்கோம், அதனால் அது ஈரப்பதம் இருக்கும். ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி விட்டிங்கன்னா போதும். உப்பு போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன், சின்ன ஐஸ்கிரீம் ஸ்பூனில் அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். மூடி வச்சு நல்லா வேக விடுங்க. இடையில இடையில எடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போது இதுக்கு அரைச்சிக்கலாம் ஒரு மசாலா. பச்சை மிளகாய் ஒன்று, மூணு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, மூணு பட்டை, அரை ஸ்பூன் மிளகு, தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய், இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஊற்றிக்கோங்க. மிளகாய்த்தூள் அதனால தான் நான் கம்மியாக சொல்லியிருந்தேன். இதில் ஒரு பச்சை மிளகாவும் போடுறதுனால, மிளகும் போடுறோம்ல அதுவும் காரமாக இருக்கும். அதனால் மிளகாய்த்தூள் பார்த்து கம்மியாக போட்டுக்கோங்க. சின்ன ஐஸ்கிரீம் ஸ்பூனில் அரை ஸ்பூன் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். உங்களுக்கு எல்லாம் சேர்ந்து வர மாதிரி இன்னும் உங்களுக்கு குழம்பு அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்க நீங்கள் அரை ஸ்பூன் பொட்டுக்கடலையும் அந்த தேங்காய் அரைக்கும் போதே போட்டு அரைச்சி ஊற்றுனீங்கன்னா அது கொஞ்சம் திக்காக சேர்ந்து வரும். அவ்வளவுதான். எங்களுக்கு இது மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் கொத்தமல்லி தழை கடைசியாக போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன், கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா பொட்டுக்கடலை மட்டும் அதோடு சேர்த்து அரைச்சிக்கோங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.